குரூப் ஃபோர் தேர்வுக்கு படித்து கொண்டிருக்கும் மாணவர்களுக்கு வணக்கம். நாம் பார்க்க போகிறது எட்டாம் வகுப்பு ஆசிரியர் குறிப்பு மட்டும் பார்க்கலாம். ஆசிரியர் குறிப்பு, நூல் குறிப்பு ரெண்டுமே, அதான் நூல் வெளின்னு கொடுத்துருப்பாங்க. முதலாவது பாடல் தமிழ்மொழி வாழ்த்து. பாடலின் ஆசிரியர் சி சுப்பிரமணிய பாரதியார். பாரதியார் எல்லாருக்கும் தெரிஞ்சவர் தான். அவர் நடத்திய இதழ்கள் பார்த்தீங்க அப்படின்னா இந்தியா, விஜயா அப்படிங்கிற இதழை நடத்தியிருக்காரு. விடுதலை போராட்டத்துக்கு வந்து வித்திட்டவர் அப்படின்னா தன்னுடைய பாடல் மூலிமா விடுதலை போராட்ட கருத்துக்களை, விடுதலை சார்ந்த கருத்துக்களை வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்த பெருமை பாரதியாருக்கு உண்டு. அவர் இயற்றிய நூல்கள் பார்த்திங்கன்னா சந்திரிகையின் கதை, தராசு, இது எல்லாமே வந்து உரைநடை நூல்களாக கருதப்படுகிறது. அதே மாதிரி வசன கவிதை, சீட்டு கவிதை, இந்த கவிகளை கூட எழுதக்கூடியவர் தான் பாரதியார். இந்த மாதிரி கேள்வி எப்படி வரும்னா, சிந்துக்கு தந்தை என்று அழைக்கப்படுவர் யாருன்னு கேட்கலாம், பாரதியார். செந்தமிழ் தேனி, அதுவும் பாரதியார். புதிய அறம் பாட வந்த அறிஞன், மரம் பாட வந்த மறவன், இப்படிலாம் கொடுத்துட்டு இது யார் அப்படின்னு கேட்டால் பாரதியார் சொல்லணும். அதே மாதிரி பாரதிதாசன் தான் இவர் இப்படிலாம் புகழ்ந்து பேசுகிறார். சிந்துக்கு தந்தை, செந்தமிழ் தேனி, புதிய அறம் பாட வந்த அறிஞன், மரம் பாட வந்த மறவன், இதெல்லாம் புகழ்ந்து பேசுகிறது பாரதியாரை பற்றி புகழ்ந்து பேசுவார் பாரதிதாசன். அடுத்த பாடல் பாருங்கள், தமிழ் மொழி மரபு. அதில் வரக்கூடிய இந்த பாடலுடைய ஆசிரியர் தொல்காப்பியர். பாடலின் ஆசிரியர் தொல்காப்பியர். தொல்காப்பியம், தொல்காப்பியத்தின் ஆசிரியர் தொல்காப்பியர். தமிழில் நமக்கு கிடைக்கக்கூடிய மிக பழமையான இலக்கண நூல், இந்த கேள்வி முக்கியம். தமிழில் நமக்கு கிடைத்துள்ள மிக பழமையான இலக்கண நூல் தொல்காப்பியம். இந்த தொல்காப்பியம் வந்து எத்தனை அதிகாரங்களை கொண்டதுன்னு பார்த்தீங்கன்னா மூன்று அதிகாரங்கள். எழுத்து, சொல், பொருள் இன்னும் மூன்று அதிகாரங்களை கொண்டுள்ளது. ஒவ்வொரு அதிகாரத்துக்கும் எத்தனை இயல் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒன்பது இயல் இருக்கும். கேள்வி இப்படி கூட வரலாம். தொல்காப்பியத்தின் மொத்த இயல்கள் எத்தனைன்னு கேட்டால் இருபத்தி ஏழு. அதில் ஒவ்வொரு அதிகாரத்துக்கு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஒன்பது ஒன்பது ஏழு இருக்குது. அதில் பொருள் அதிகாரத்தில் மரபியலில் இருக்கக்கூடிய பாட்டு தான் நமக்கு வந்திருக்கக்கூடிய இந்த நிலம், நீர், தீ, காற்றுன்னு ஆரம்பிக்கிற இந்த பாடல். அதே மாதிரி இந்த இளமை பெயர்களையும் கொஞ்சம் பார்த்துக்குங்க. இதில் வந்து கண்டிப்பாக கேள்வி வரும். புலி, புலி குட்டின்னு சொல்லக்கூடாது, புலி பரல், புலி பரல். அதேமாதிரி சிங்கம் குருளை அப்படின்னு சொல்லணும், சிங்கக்குட்டின்னு சொல்லக்கூடாது, சிங்க குருளை. யானை கன்று, பசு கன்று அப்படின்னு சொல்லணும், பசுன்ற இடத்த கன்றுன்னு சொல்லணும். ஆடு குட்டி, ஆட்டுக்குட்டின்னு சொல்கிறோம் இல்லையா, அது. இதெல்லாம் இளமை பெயர்கள். அதாவது ஒரு புலி இருக்குன்னா அதோட குட்டியை வந்து புலி பரல் அப்படின்னு தான் சொல்லணும். அடுத்தது ஒலி மரபு பாருங்கள். ஒலி மரபுனா சவுண்டு. புலி கத்துதுன்னு சொல்லக்கூடாது, புலி உருமும், சிங்கம் முழங்கும், யானை பிளிரும், பசு கதறும்.
ஆடு கத்தும், இப்படி தான் சொல்லணும். இதுதான் ஒலி மரபு. அதே மாதிரி இன்னும் நிறைய இருக்குது. நரி ஊளையிடும், புறா குணுகும், குரங்கு அலப்பும், இந்த மாதிரி வரக்கூடியது தான் இந்த ஒலி மரபுன்னு சொல்லுவாங்க. இயல் ஒன்று பார்த்தாச்சு. அடுத்து இயல் ரெண்டில் வரக்கூடிய ஆசிரியர் குறிப்பாருங்க. ஓடை பாடல் வந்து ஓடை தலைப்பு, இதனுடைய ஆசிரியர், இதெல்லாம் முக்கியமான கேள்விங்க, வாணிதாசன். தமிழகத்தின் வேர்ட்ஸ்வர்த் என்று அழைக்கப்படுபவர் யாருன்னு கேட்டால் கவிஞர் வாணிதாசன். இந்த கேள்வி ரொம்ப முக்கியமான கேள்வி. தமிழகத்தின் வேர்ட்ஸ்வர்த், ஆங்கில கவிஞர் வேர்ட்ஸ்வர்த்னு ஒருத்தர் இருக்கார். அதில் தமிழகத்தோட வேர்ட்ஸ்வர்த் யாருன்னு பார்த்தீங்கன்னா கவிஞர் வாணிதாசன் தான். வாணிதாசன் இயற்பெயர் வந்து அரங்கசாமி என்கிற எத்திராசலு, அதோட இயற்பெயர். அதே மாதிரி கவிஞர் ஏறு, பாவலர் மணி, இந்த சிறப்பு பெயர்களை கொண்டவர் யாருன்னு கேட்டாலும் வாணிதாசனே. இவர் வாங்கிய விருது பார்த்தீங்கன்னா பிரெஞ்சு அரசு இவர் கொடுத்த விருது செவாலியர் விருது. செவாலியர் சிவாஜி இருக்கார்ல, அவர் பேரில் செவாலியர் விருது பிரெஞ்சு கவர்மெண்ட் இவர் கொடுத்துருக்கு. அதே மாதிரி தமிழச்சி, கொடிமுல்லை, தொடுவானம், எழிலோவியம், குழந்தை இலக்கியம், இதெல்லாம் வந்து அவர் இயற்றிய நூல்கள். அடுத்தது பாருங்கள், கோணக்காத்து பாட்டு. இந்த பாடல் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கும்மி வகை பாடல் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை கும்மி பாடல்கள் அப்படின்னு சொல்கிறது. ஒரு ஒரு நாட்டில் வந்து மழை அதிகமாக அடித்து அங்கே எல்லாமே சேதாரம் ஆயிடுச்சு. அப்போ அந்த மக்கள் வந்து வேறு வழி இல்லாமல் இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் மழை இல்லாமல் போனால் பஞ்சம் தலைவிரிச்சு ஆடுறது. அதை பற்றி சொல்லக்கூடியது தான் அந்த பஞ்ச கும்மி அப்படிங்கிற இந்த பாடல். இந்த பஞ்ச கும்மி பாடலுடைய ஆசிரியர் வந்து வெங்கூர் சாமிநாதன். அவர் இயற்றிய அந்த பாட்டு தான் கோணக்காத்து பாட்டு. இதை வந்து நொண்டி சிந்தி அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்தது ஏழு மூன்றில் பாருங்கள், சாரி ஏழு ரெண்டில் திருக்குறள் இருக்குது. அந்த திருக்குறளை பற்றி திருக்குறள் வந்து கண்டிப்பாக வினாக்கள் வரும். முதல்ல பாருங்கள், திருக்குறள் ஆசிரியர் திருவள்ளுவர் எல்லாருக்கும் தெரிஞ்சிருந்தோம். திருவள்ளுவர் வழங்கக்கூடிய வேறு பெயர்களை பாருங்கள். முதல் பெருநாவலர், முதற்பாவலர், நாயனார். இதில் ஏதாவது ஒரு பேர் கொடுத்துட்டு முதற்பாவலர் என்று அழைக்கப்படுவர் யாருன்னு கேட்டாலும் திருவள்ளுவர், நாயனார் என்று அழைக்கப்படுவர் யாருன்னு கேட்டால் திருவள்ளுவர், பெருநாவலர் திருவள்ளுவர், எல்லாமே திருவள்ளுவர் தான். முதலிய சிறப்பு பெயர்கள் அழைக்கப்படுவார் திருவள்ளுவர். இருவர் ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி வாழ்ந்தவர் அப்படின்னு சொல்கிறாங்க. திருக்குறள் வந்து உலகத்தில் பல்வேறு மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்ட ஒரு சிறப்பான ஒரு நூல் தான் திருக்குறள். திருக்குறளில் இருக்கக்கூடிய எத்தனை பகுப்புகளை கொண்டது அப்படின்னு பார்த்தோன்னா அறம், பொருள், இன்பம் சொல்லக்கூடிய மூன்று வகையான பகுப்புகளை கொண்டது தான் திருக்குறள். முப்பால் என்று அழைக்கப்படுவது எதுன்னு கேட்டாலும் திருக்குறள் சொல்லணும். அறத்துப்பாலில் இருக்கக்கூடிய இயல்கள் பார்த்திங்கன்னா பாயறவியல், இல்லறவியல், துறவறவியல், ஊழியல் என்று சொல்லக்கூடிய நான்கு இயல்களை கொண்டது அறத்துப்பால். பொருட்பாலில் இருக்கக்கூடிய இயல்கள் அரசியல், அமைச்சியல், உழைவியல் அப்படின்னு சொல்லக்கூடிய மூன்று இயல்கள். இன்பத்துப்பாலில் பார்த்தீங்க அப்படின்னா களவியல், கற்பியல் அப்படின்னு சொல்லக்கூடிய ரெண்டு இயல். ஆக மொத்தம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஒன்பது இயல்கள் இருக்கும். ஃபஸ்ட்டு நாலு, அதுக்கப்புறம் மூணு, ஏழு, அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக பொருள் அதிகாரத்தில் ரெண்டு, களவு, கற்பு அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு இருக்குது.
அடுத்த பாடல் பாருங்கள், நோயும் மருந்தும். நீலகேசி, இதை வந்து ஐஞ்சிறுங்காப்பியங்களில் ஒன்று. கேள்வி எப்படி கேட்கலாம், நீலகேசி டேஸ் காப்பியங்களில் ஒன்றுன்னு கேட்கலாம். அப்போ ஐஞ்சிறுங்காப்பியங்களில் ஒன்று தான் நீலகேசி. இதில் வந்து எத்தனை சருக்கங்கள் இருக்குது அப்படின்னு பார்த்தோன்னா பத்து சருக்கம்னு அர்த்தம். பத்து சருக்கங்கள் கொண்ட பாடல் தான் இந்த நீலகேசி. இதில் வேறு எதுவும் இல்லை. அடுத்தது பாருங்கள், ஆ ரொம்ப முக்கியமானது, கவிமணி தேசிக விநாயகம். கவிமணி என்று போற்றப்படுபவர் யாருன்னு கேட்டால் தேசிக விநாயகனார். இவர் குமரி மாவட்டத்தில் பிறந்தவர். முப்பத்தாறு ஆண்டுகள் வந்து ஆசிரியராக பணியாற்றி இருக்கக்கூடியவர். ஆசிய ஜோதி, இதெல்லாம் ரொம்ப முக்கியமானது. ஆசிய ஜோதி, மருமக்கள் வழி மான்மியம், கதர் பிறந்த கதை, இது எல்லாமே கவிதை நூல். அவர் இயற்றிய கவிதை நூல்கள். உமர்கையாம் பாடல்கள், உமர்கையான்னு ஒரு கவிஞர் இருந்தார். அந்த உமர்கையானுடைய பாடல்கள் அப்படிங்கிற தலைப்பில் ஒரு மொழிபெயர்ப்பு நூல்களையும் அவர் படைச்சிருக்கார். மலரும் மாலையும் என்ற நூலை ஆசிரியர் யாருன்னு கேட்டாலும் இதே கவிமணி தேசிக விநாயகனார். அடுத்தது நான்காவது இயல், நம்முடைய குமர குருபரர் பற்றி கொடுத்துருக்காங்க. ரொம்ப ஸ்பெஷல் இவர். ஏன்னா மூன்று வயது வரைக்கும் பேச்சு வராமல் இருந்தவர் குமரகுருபரர். பாருங்கள், குமரகுருபரர் பதினேழாம் நூற்றாண்டை சார்ந்தவர். அவர் இயற்றிய நூல்கள் பாருங்கள், கந்தர் கலிவெண்பா, கையிலை கலம்பகம், சகலகலா வல்லி மாலை, மீனாட்சியம்மி பிள்ளைத்தமிழ், முத்துக்குமாரசாமி பிள்ளைத்தமிழ், இது எல்லாமே அவர் இயற்றிய நூல்கள். மக்கள் வாழ்க்கைக்கு தேவையான நீதி நெறிகளை சுட்டி காட்டுவதால் இந்த நூலுக்கு நீதி நெறி விளக்கம், அதுவும் அவர் தான் இயற்றினார். அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஆலங்குடி சோமு. இவர் வந்து ஒரு திரைப்பட பாடலாசிரியர். இவர் ஆலங்குடி சோமு திரைப்பட பாடலாசிரியராக புகழ்பெற்றவர். சிவகங்கை மாவட்டத்தில் ஆலங்குடி அப்படிங்கிற ஊரில் பிறந்தார். தமிழ்நாடு அரசுடைய கலைமாமணி விருது பெற்றவர் தான் இந்த ஆலங்குடி சோமு. அடுத்தது இயல் ஐந்தில் பாருங்கள், இது வந்து சைவ சமய குரவர் நால்வர் இருக்காங்க இல்லையா, அதில் ஒருத்தர் தான் இவர் சுந்தரர். தேவாரம் பாடிய மூவருள் அப்பர், திருஞான ச சாரி திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர். அதில் இவங்க மூணு பேர் பாடினது மட்டும்தான் தேவாரம்னு சொல்லுவாங்க. இவர் இவரை வந்து எப்படிலாம் அழைக்கப்படுகிறார்னா நம்பி ஆரூரார், தம்பிரான் தோழன் என்ற சிறப்பு பெயர்களில் அழைக்கப்படுவர் யாருன்னு கேட்டால் சுந்தரர். இவர் அருளிய தேவார பாடல்கள் பன்னிரு திருமுறைகளில் ஏழாம் திருமுறையாக இடம்பெற்றுள்ளது. சுந்தரர் இயற்றிய பாடல் எத்தனாவது திருமுறை அவருன்னு கேட்டால் ஏழாம் திருமுறை. ஏழாம் திருமுறை இயற்றியவர் யாருன்னு கேட்டால் சுந்தரர். அதே மாதிரி இவர் இயற்றிய நூல்களை வந்து திருத்தொண்ட தொகை அப்படின்னு சொல்லுவாங்க.
சேக்கிழார் வந்து பெரிய புராணத்தை இயற்றினார், அதுவும் தெரிஞ்சது தான் இருக்கும், அதில் டென்த்தில் இருக்கும். அதே மாதிரி திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர் சுந்தர் ஆகிய மூவர் பாடிய பாடல் தொகுப்பு மட்டும்தான் தேவாரம் என்று அழைக்கப்படுகிறது. இந்த நூலை தொகுத்தவர் யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்பியாண்டார் நம்பி. அவர் வந்து நம்பியாண்டார் நம்பி. தேவாரத்துக்கு வந்து மீனிங் கேட்பாங்க. தே ப்ளஸ் ஆரம்னு வந்து கொடுத்தாங்கன்னா இறைவனுக்கு சூட்டப்படும் மாலை என்று பொருள். இதே தே ப்ளஸ் வாரம்னு கொடுத்தாங்கன்னா இனிய ஓசை பொருந்திய பாடல்கள் அப்படின்னு பொருள். இப்படி ரெண்டு விதமாக வந்து தேவாரத்தை பிரிக்கலாம். அடுத்தது கலித்தொகை. எட்டு தொகை நூல்களில் ஒன்று கலித்தொகை. இந்த கலித்தொகை பார்த்தீங்க அப்படின்னா கலிப்பா அப்படின்ற பாடல் வகையால் ஆனது தான் இந்த கலித்தொகை. இதில் நூற்றி ஐம்பது பாடல்களை கொண்டது. அதை குறிஞ்சிக்களி, முல்லைக்களி, மருதக்களி, நெய்தற்களி, பாலைக்களின்னு சொல்லக்கூடிய ஐந்து திணைகளை பேஸ் பண்ணி வரக்கூடியது இது. கலித்தொகை தொகுத்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நல்லந்துவனார். கலித்தொகை தொகுத்தவர் நல்லந்துவனார். எல்லாத்தையும் பார்க்கணும்னு அவசியம் இல்லை, அது ஒரு சிலது மட்டும் பார்ப்போம், தேவையில்லை. மழைச்சோறு, இதில் ஒரு சிலது கேட்கலாம். மழை பெய்யாமல் ஊரில் பஞ்சம் ஏற்படும் காலங்களில் சிற்றூர் மக்கள் ஒவ்வொரு வீடாக சென்று உப்பில்லாத சோத்தை ஒரு பானையில் வாங்குவாங்க. அதை ஊர் பொது இடத்துல வச்சு அந்த சோற்றை எல்லாருக்கும் பகிர்ந்து கொடுப்பாங்க. கொடிய பஞ்சத்தை காட்டும் அடையாளமாக இந்த நிகழ்ச்சியை கண்டு வானம் என்ன பண்ணும், மனம் இறங்கி மழை பெய்யும் அப்படிங்கிறது அந்த மக்களோட நம்பிக்கை. இதை வந்து இடம்பெற்றுள்ள பாடல் வந்து மழைச்சோறு அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மழைச்சோறு பழந்தமிழர் வழிபாட்டு மரபுகள் அப்படிங்கிற நூலிலேருந்து எடுக்கப்பட்ட கொங்கு நாட்டு மழைச்சோற்று வழிபாடு அப்படின்னு சொல்லக்கூடிய பாடல் இது. இந்த நூலின் ஆசிரியர் வந்து பதிப்பாசிரியர் கௌரன் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது ஏழு ஏழில் பாருங்கள். ஆ படை வேழம் பாடல் தலைப்பு. படை வேழத்தில் ஜெயங்கொண்டார் கலிங்கத்து பரணி அப்படின்னு சொல்லுவாங்க இந்த பாடலை. கலிங்கத்து பரணி பாடலின் ஆசிரியர் ஜெயங்கொண்டார். ஊர் வந்து தீபங்குடி. இவர் முதல் குலோத்துங்க சோழனுடைய அவைக்களத்தில் ஒரு புலவராக திகழ்ந்தவர் தான் இந்த ஜெயங்கொண்டார். அதே மாதிரி பரணிக்கோர் ஜெயங்கொண்டார் என்ற புகழப்படுவர் யாருன்னு கேட்டால் ஜெயங்கொண்டார் தான். பரணிக்கோர் ஜெயங்கொண்டார். பையனை பரணி இலக்கியம் பாடுவதில் ரொம்ப ஸ்பெஷலிஸ்ட் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஜெயங்கொண்டார் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி இந்த நூல் குறிப்பாருங்க, கலிங்கத்து பரணி தொண்ணூற்றாறு வகை சிற்றிலக்கியங்கள் ஒன்று தான் இந்த பரணி. தமிழில் முதல் முதல்ல எழுந்த பரணி எதுன்னு கேட்டிங்கன்னா கலிங்கத்து பரணி தான். இது முதலாம் குலோத்துங்க சோழன் அவருடைய படைத்தலைவர் கருணாகர தொண்டைமான் ஆகியோருடைய கலிங்க போர் வெற்றியை பற்றி பேசுவது தான் இந்த படை வேடங்கிற அந்த பாடல். இந்த நூலை தென்தமிழ் தெய்வ பரணின்னு சொல்லுவான். எதை? கலிங்கத்து பரணியை எப்படி புகழ்ந்து பேசுகிறாங்கன்னா தென்தமிழ் தெய்வ பரணி என்று அழைக்கப்படுகின்ற நூல் எதுன்னு கேட்டால் கலிங்கத்து பரணி.
இதை சொன்னவர் யாருன்னு கேட்டால் ஒட்டக்கூத்தர். தென் தமிழ் தெய்வ பரணி அப்படின்னு சொன்னவர், புகழ்ந்து பேசியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஒட்டக்கூத்தர். அவரும் ஒரு புலவர் தான். கலிங்கத்து பரணி எந்த வகை பாடலால் ஆனதுன்னா கலித்தாழிசை, கலித்தாழிசை அப்படிங்கிற பாடல் வகையால் பாடப்பட்டது. இதில் ஐநூற்றி தொண்ணூத்தொன்பது தாழிசை பாடல்களை கொண்டது. முதல்ல இந்த பரணி அப்படிங்கிற சொல்லுக்கு என்ன மீனிங் பார்த்தீங்கன்னா, இது கேட்டிருந்தாங்க ஒரு முறை. போர் முனையில் ஆயிரம் யானைகளை கொன்று வெற்றி கொண்ட வீரனை புகழ்ந்து பாடுவது தான் பரணி அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து பார்க்க போகிறது மீரா, மீ ராசேந்திரன். அவர் இயற்பெயர் வந்து மீ ராசேந்திரன், மீரா அப்படின்னு சொல்லுவாங்க. இவர் இயற்றிய நூல்கள் பாருங்கள். ஊசிகள், குக்கு, மூன்றும் ஆறும், வா இந்த பக்கம், கோடையும் வசந்தும். இதெல்லாம் வந்து ஏதாவது ஒரு நூல் பேரை கொடுத்துட்டு இதனுடைய ஆசிரியர் யாருன்னு கேட்பாங்க. அதனால் இதெல்லாம் கொஞ்சம் தெளிவாக பார்த்துங்க. அடுத்ததாக ஏழு எட்டு, ஏழு எட்டில் வரக்கூடிய பாடல் ஒன்றே குலம், ஒன்றே குலம். இந்த பாடல் பாருங்கள். திருமூலர் இயற்றிய இந்த பாடல் அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் ஒருவராகவும் பதினெட்டு சித்தர்கள் ஒருவராகவும் திகழப்படு கருதப்படுவர் தான் யார்? திருமூலர். ரெண்டு இடத்துல இருக்கார் அவர். அறுபத்தி மூன்று நாயன்மார்களும் ஒருத்தராக இருக்கார். பதினெட்டு பேர் சித்தர்கள், அந்த பதினெட்டு சித்தர்களும் ஒரு சித்தராக இருக்கக்கூடியவர் திருமூலர். இவர் இயற்றிய நூல் தான் திருமந்திரம். இந்த திருமந்திரத்தின் வேறு பேர் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் மூவாயிரம் அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லை மூவாயிரம் பாடல்களை கொண்டு தான் திருமந்திரம். திருமந்திரத்தின் வேறு பெயர் தமிழ் மூவாயிரம் என்றெல்லாம் புகழப்படுகின்ற நூல் அது. இது வந்து பன்னிரு திருமுறைகள், பன்னிரெண்டு திருமுறைகளில் பத்தாவதாக இடம்பெற்றுள்ள நூல் தான் இந்த திருமூலர் இயற்றிய திருமந்திரம். அடுத்தது மெய்ஞான ஒளி. இந்த பாடலை பார்த்தீங்க அப்படின்னா குணங்குடி மஸ்தான் சாஹிபு. அவருடைய இயற்பெயர் பார்த்தீங்க அப்படின்னா சுல்தான் அப்துல் காதர். குணங்குடி மஸ்தான் சாஹிபுடைய இயற்பெயர் சுல்தான் அப்துல் காதர். அதே மாதிரி அவர் இயற்றிய நூல்கள் பாருங்கள். சதுரகிரி, புறாமலை, நாகமலை, மனோன்மணி கன்னி, நந்தீஸ்வர கன்னி, இது எல்லாமே குணங்குடி மஸ்தான் இயற்றிய பாடல் வகை. இஸ்லாமிய கவிஞர் அவர். அடுத்தது இயல் ஒன்பதில் பாருங்கள். இந்த உயிர் குணங்கள் அப்படிங்கிற பாடல் மார்கழி திங்களில் வந்து பொழுது விடிய முன்பு பெண்களை வந்து தூங்கி எழுச்சிட்டு பிற பெண்களை எழுப்பி ஆற்றுக்கு சென்று நீராடி இறைவனை வழிபடுவது வழக்கம். இந்த நோ இதுக்கு பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா பாவை நோன்பு. இதுக்கு பேர் பாவை நீ பாவை நோன்பு. அதாவது கூற்று காரணம் அந்த மாதிரி கேட்பாங்க. அதே மாதிரி இந்த ஆண்டாள் பாடிய பாடல் திருப்பாவை, திருப்பாவையும் நாச்சியார் திருமொழி ஆண்டாள் பாடினது. சிவபெருமானை வழிபட செல்லும் பெண்கள் பிற பெண்களை எழுப்புவதாக பாடப்பட்ட நூல் தான் திருவெம்பாவை. இந்த திருவெம்பாவை பாடலின் ஆசிரியர் மாணிக்க வாசகர்.
அடுத்து கடைசியாக நம்ம பார்க்க போகிறது கவிஞர் மு மேத்தாவை பற்றி. கவிஞர் மு மேத்தா, வானம்பாடி இயக்கம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த வானம்பாடி கவிஞர்களில் ஒருத்தர் தான் மு மேத்தா. ஒரு புது கவிதை அதிகமாக எழுதியிருக்காரு. புது கவிதையின் முன்னோடியாக திகழக்கூடியவர் க மு மேத்தா. அவர் இயற்றிய நூல்கள் பார்த்திங்கன்னா கண்ணீர் பூக்கள், ஊர்வலம், சோழ நிலா, மகுட நிலா, இதெல்லாம் வந்து அவர் இயற்றிய நூல்கள். அதில் சில பாட திரையிசை பாடல்களும் அவர் நிறைய எழுதியிருக்காரு. கல்லூரி பேராசிரியராக இருந்தவர். இவர் எழுதிய ஆகாயத்துக்கு அடுத்த வீடு ரொம்ப முக்கியமான கேள்வி. ஆகாயத்துக்கு அடுத்த வீடு அப்படிங்கிற அந்த புது கவிதைக்காக அவருக்கு சாகித்ய அகாடமின்னு சொல்லக்கூடிய அந்த விருது அவருக்கு கிடைச்சிது. எந்த நூலுக்கு? ஆகாயத்துக்கு அடுத்த வீடு. இவ்வளோதான் எட்டாம் வகுப்பில் இருக்கக்கூடிய நூல் குறிப்பும் ஆசிரியர் குறிப்பும் இவ்வளோ தான் இருக்குது. இதை தாண்டி வேறு எதுவும் இல்லை. அடுத்த காணொலியில் அடுத்த ஏழாம் வகுப்பு பத்தாம் வகுப்பில் வரக்கூடிய நூல் வழிகளை பற்றி பார்க்கலாம். சேனலை பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.